வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ப்ரேயர். ப்ரேயர்னா அடுத்தவங்க நமக்காக பண்ணிக்கிற ப்ரேயர். புரியல? வீடியோக்குள்ளே போயிட்டு டாப்பிக்கை சொல்கிறேன் வாங்க. இப்போ பல தடவை நம்ம கேள்விப்படுற விஷயம், பிரதர் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, பிரதர் எங்களுக்காக நீங்கள் எங்கள் குடும்பத்துக்காக ஜபிச்சுக்கோங்க, எங்களோட ஹெல்த்துக்காக ஜபிச்சுக்கோங்க, எங்கள் கடன் பிரச்சனைக்காக ஜபிச்சுக்கோங்க. இப்படி நம்ம சொல்கிறது கரெக்டாக? தப்பு கிடையாது. கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்தவங்களுக்காக ஜபிக்கிறது தப்பு கிடையாது. பட் அடுத்தவங்க நமக்காக ஜபிக்கிறாங்கன்றதுக்காக நாம் ஜபிக்காமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வேலைக்காகாது. பிரதர் எனக்காக ஜபிச்சுக்கோங்க, பிரதர் எனக்காக பண்ணிக்கோங்க, ஓகே. அடுத்தவங்க நம்மளுக்காக ஜபிச்சா இயேசு கேட்பார். ஆனால் அதுக்கு முன்னாடி நாமளும் ஜபிக்கணும். ஜபிக்க முடியாத டைமில், இப்போ இன்ஸ்டன்ஸ் என்னோடய எக்ஸாம்பிள்னால், நான் இயேசுக்குள்ளே வரல, நான் வந்து இயேசுவுக்கு விலகி இருந்தேன், குடிப்பழக்கத்தில் இருந்தேன், சிகரெட்டு, தப்பான பழக்கங்கள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா, எல்லாம் கேவலமான பழக்கங்கள், வீட்டில் இருக்க நகையெல்லாம் திருடி வெளியே விற்கிறது, எவ்வளோ கொடூரமாக இருக்க முடியுமோ அவ்வளோ கொடூரமாக இருந்த டைமில் எங்கள் அம்மாவோட ஜபம் தான் என்னை தாங்குச்சு. எங்கள் அம்மா ப்ரே பண்ண தான் நான் இயேசுக்குள்ளே வந்தேன். எங்கள் அம்மா ஹிந்துவாக இருந்து, ஐ மீன் இயேசுவை தெரியாமல் இருந்த டைமில், இயேசுவை ஏற்றுக்காமல் இருந்த டைமில், எங்கள் அம்மா சூசைட் சூசைடுன்னு அவங்க அவங்க மனசு உடஞ்சி சூசைட் பண்ணிட்டு இருந்த டைம்லலாம் எங்கள் அம்மாவுக்காக பல பேர் ஜபிச்சாங்க. மறைந்து போன புஷ்பலதா அம்மா, ஏவிஎம் ராஜன் அப்பா, என்னோட சித்திங்க, அவங்களாம் வந்து தாஸ்புரத்தில் இருக்காங்க, அவங்களாம் எங்கள் அம்மாக்காக ஜபிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னோடய நண்பர், என்னோடய பிரதர் வெல்விஷர் மனோஜ் சாமுவேல், இவங்கெல்லாம் எங்கள் அம்மாக்காக ஜபிச்சாங்க. எங்கள் அம்மா இயேசுக்குள்ளே வந்தாங்க. எங்கள் அம்மா இயேசுக்குள்ளே வந்தோடனே எங்கள் அம்மா எனக்காக ஜபிச்சாங்க. நான் இயேசுக்குள்ளே வந்தேன். இப்போ நான் என் மகளுக்காக, என் மனைவிக்காக, எங்கள் அப்பாக்காக ஜபிச்சுட்டு இருக்கேன், அவங்க இயேசுக்குள்ளே வருவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தவங்களுக்காக ஜபிக்கிறது. இப்போ நான் உள்ளே வந்துட்டேன்ல, எங்கள் அம்மா இன்னொருத்தவங்க ஜபத்தினால இயேசுக்குள்ளே வந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா ஜபிக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் நான் உள்ளே வந்தோடனே இப்போ நான் ஜபிக்க ஆரம்பித்தேன். இப்போ நானும் முதல் ஸ்டேஜ்லேருந்து எங்கள் அம்மா ஜபிச்சுக்கோங்க, எங்கள் அம்மா ஜபிச்சுக்கோங்க, என் அம்மா ஜபிச்சுக்கோங்க நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இப்போ எனக்கு பசிக்குது, அம்மா எனக்காக நீங்கள் அந்த பிரியாணியும் அந்த லெக் பீஸையும் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவேனா? பிரதர் எனக்கு பயங்கரமாக பசிக்குது பிரதர், நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்காக நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, ஆ அந்த ஃபிஷ் ஃப்ரையும் இல்லை அந்த சாம்பார் சாதமும் இல்லை அந்த தோசையும் இட்லியும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க, என் வயிறு ஃபுல்லாகிடும் அப்படின்னு சொல்ல முடியுமா? பிரதர் நான் வந்து உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, நான் ஜிம்முக்கு போய் உடம்பு ஏற்றணும், என்னால் இப்போ ஜிம்முக்கு போக டைம் இல்லை, நீங்கள் எனக்கு பதில் ஜிம்முக்கு போங்க பிரதர், நீங்கள் போய் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க பிரதர், என் உடம்பு ஏறிடும் சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் ஜபமும். உங்களுக்காக நீங்கள் ஜபிச்சே ஆகணும்.
நமக்காக ஜபிக்கணும். ஒரு டைமில் நம்ம வந்து தவ தள தவழ்கிற குழந்தைங்களா இருப்போம், ஓகேவா? பால் குடிக்கிற குழந்தைங்களா இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம வளருவோம். அந்த வளர்ச்சி இருக்கணும். வளர்ச்சி இல்லாமல் எனக்காக ஜபிச்சுக்கோங்க, எனக்காக ஜபிச்சுக்கோங்க, எனக்காக ஜபிச்சுக்கோங்க, இது வந்து தவறான ஒரு செயல். அடுத்தவங்க நமக்காக ஜபிக்கிற அந்த ஸ்டேஜை தாண்டி நாம் நமக்காக ஜபிச்சுட்டு நம்ம அடுத்தவங்களுக்காக ஜபிக்கிற டைம் வந்துடணும். இப்போ இப்போ நம்ம ஜபத்தில் வந்து எனக்கு வேலை வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு கடன் பிரச்சனை, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம அடுத்தவங்களுக்காக ஜபிக்க ஆரம்பிக்கணும். அந்த அடுத்தவங்க நம்ம குடும்பத்தில் தான் இருக்கிறவங்க மட்டும்தான் சுயநலம், எல்லாருக்காகவும். இப்போ உதாரணம், இன்றைக்கி வந்து நான் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் போனேன்னா அங்கே எத்தனை குழந்தைங்களை பார்க்கணும், அத்தனை குழந்தைங்களை ப்ரேயரில் வச்சு அந்த குழந்தைங்களை பற்றி ப்ரே பண்ணுவேன். இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே இருக்க எத்தனை பேரை பார்க்கணும், அத்தனை பேரை பார்ப்பேன். இன்றைக்கி நம்ம ப்ரே பண்ண வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. இன்றைக்கி உண்மையான ஊழியக்காரங்க அடிப்படுறாங்க, உதக்க அவங்கள துன்புறுத்துறாங்க, அவங்களுக்காக ப்ரே பண்ணணும். ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லீம்குள்ளே இருக்க அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போகணுன்னு ப்ரே பண்ணணும். இயேசு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக ப்ரே பண்ணணும். இன்றைக்கி குழந்தைங்களை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்காக ப்ரே பண்ணணும். இன்றைக்கி எவ்வளவோ நோய்கள், கேன்சரு, அது இதுன்னு ஹாஸ்பிட்டல்ஸ் போகும்போது சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வர நோய், இப்படி நம்ம நம்ம சொல்லிகிட்டே போகலாம், சொல்லிகிட்டே போகலாம். இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் அவங்க வந்து எந்த மூலையில், அது ஆப்பிரிக்காவில் எங்கேயோ ஒரு சோமாலியில எங்கே வேணால் அதுக்கு இருந்துட்டு போட்டோம், அந்த குழந்தைங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணோம். இன்றைக்கி நம்ம யூடியூப்பில் பார்க்கும்போது சில குழந்தைங்களோ சில விஷயங்களோ பார்க்கும்போது அவங்களுக்காக முட்டி போட்டு ப்ரே பண்ணால் நம்ம ப்ரேயர் கண்டிப்பாக இயேசு கேட்பார். எவ்வளோ தூரம், எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி அவங்க இருந்தாலும் நம்மளுக்கு அவங்கள தெரியலனா கூட அவங்களுக்காக நம்ம ஜபிக்கும் போது நம்ம ப்ரேயர் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ப்ரேயர் வந்து சுயநலமாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்காக ஜபிக்கிறது தான் ப்ரேயர். அது எல் எல் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, மணிக்கணக்காக நம்ம ப்ரே பண்ணலாம். அதை விட்டுட்டு என் ஃபேமிலி, என் அப்பா, என் அம்மா, அவங்களுக்குலாம் ப்ரே பண்ணுற தப்பு கிடையாது, கண்டிப்பாக ப்ரே பண்ணணும். பட் அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம மூவ் ஆன் ஆகியே தீரணும். அதனால் நம்ம ஜபம் வந்து அடுத்தவங்களுக்காக தான் இருக்கணுமே தவிர நம்மளோட சுயநலமாக இருந்துச்சுன்னா அந்த ஜபம் வந்து சில நேரங்களில் அது வேஸ்ட். அது நம்ம அதுதான் ஜீசஸோட பிள்ளைங்களுக்கும் மற்றவங்களுக்கான வித்தியாசம். நம்ம தமிழில் ஒரு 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 பழமொழி இருக்கும், ஊர் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானாக வளரும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்காக ஜபிக்கும் போது நம்மளுக்கு என்ன தேவை அது இயேசு பார்த்துப்பார். நம்ம கிங்டம் ஒர்க்கை பண்ணணும். ஜ ஜபம் பண்ணுறது, வெளியே போய் ஜபம்ன்றது எப்படின்னா, வாங்க வாங்க சர்ச்சுக்கு வாங்க, சர்ச்சுக்கு வாங்க ஜபம் பண்ணுறேன், சர்ச்சுக்கு வாங்க ஜபம் பண்ணுறேன், சர்ச்சுக்கு வாங்க ஜபம் பண்ணுறேன். நீங்கள் தேடி போங்க, நீங்கள் அவங்கள தேடி போங்க, ஹாஸ்பிட்டல் போங்க, ஹோம்ஸ் போங்க. ரோட்டில் போகும்போது நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒருத்தர் வந்து சோகமாக இருக்காங்கன்னா என்ன பிரச்சனைன்னு கேளுங்க, உங்களுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிட்டுமான்னு கேளுங்க. அந்த மாதிரி நான் ப்ரே பண்ணுறேன். இது மத மாற்றம் கிடையாது. நீங்கள் அவங்கள வந்து கிறிஸ்தவனாக மாறுங்களோ இல்லை எங்கள் சர்ச்சுக்கு வாங்க எங்களை காணிக்க கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா தான் தப்பு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, இயேசு நல்லவர், உங்கள் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன்னு ப்ரே பண்ணுங்கள், அது தவறே கிடையாது. அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணுறத விட நம்ம அதுதான் ஊழியம்.
சரி, வெறும் வார்த்தையில் மட்டும் ப்ரே பண்ணுறோமா? அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், துணிமணி இல்லாதவங்களுக்கு துணி கொடுக்கணும், ஏழைங்களுக்கு வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா அவங்களுக்கு மாத்திரை மருந்து வேணுமா அது வாங்கி கொடுக்கணும். எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி. நான் நேற்று ஒரு பிரதர் என்கிட்ட கேட்டப்பல, அண்ணா என் சர்ச்சுக்கு நான் வந்து பெரிய சர்ச்சு, மெகா சர்ச்சுன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறோம் எங்கள் சபையில், எங்களுக்கு நாங்கள் காசுக்கெலாம் கொடுப்போம், அவங்க விதவைங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன், நீ எந்த சர்ச்சுக்கும் காசு கொடுத்து அவங்க விதவைங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண தேவையில்லை. அதுக்கு நிறைய ஏஜென்சிஸ் இதெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் இருக்குது, யூனிசெஃப்ன்றாங்க, வேர்ல்டு விஷன், இவங்களாம் இருக்காங்க. நான் தப்பு சொல்ல, அவங்க அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ இயேசுவோட பிள்ளையா நீ இறங்கி ஹெல்ப் பண்ணு, நீ இறங்கி ஹெல்ப் பண்ணு. இந்த மாதிரி ஏஜென்சிலலாம் காசு கொடுத்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களாம் யாரும் ஏமாத்துறதில்ல, ஹெல்ப் பண்ணுறாங்க. பட் சர்ச்சுன்னு வரும்போது நீ எதுக்கு சர்ச்சுக்கு கொடுத்து உன் பாஸ்டர் போய் கொடுக்கணுமா? நீ போய் ஹெல்ப் பண்ணு. சமாரியன் கதையில் அந்த சமாரியன் தானே போய் உதவி செய்கிறாப்புல, நீ தான் அந்த சமாரியன். உன் பாஸ்டரை நீ சமாரியன் நினச்சிக்கிட்டு நினச்சிட்டு இருக்காத. உன் பாஸ்டர் அவர் அவர் சமாரியன்னா அவர் ஊழியத்தை அவர் பண்ணட்டும். நீ சமாரியனா நீ உன் ஊழியத்தை பண்ணு. நீ எல்லாருக்கும் போய் ஹெல்ப் பண்ணு, உன் கையால் பண்ணு. நான் சொன்னேன், தம்பி விதவைங்களுக்கு நீ போய் கொடு, உன் கையால் கொடு. இல்லை டைம் இல்லை, அப்படி டைம் இல்லாமல் நீங்கள் என்ன கிழிக்கிறீங்கன்னு தெரில. சாரி, இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, பட் திருப்பி சொல்கிறேன், என்ன கிழிக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. அதுக்கு கூட நம்ம டைம் ஒதுக்க முடியலன்னா அப்புறம் என்ன? எல்லாரும் தான் உலகத்தில் பிஸி, ஓகேவா? எல்லாருக்கும் வேலை இருக்குது, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. நேற்று ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், ஒரு முஸ்லீம் சகோதரர், ஒரு ஹிந்து சகோதரர், ஒரு கிறிஸ்டின் சகோதரர், மூணு பேரும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கவங்க எல்லாத்துக்கும் கஞ்சி மாதிரி ஒன்று ரெடி பண்ணி சாப்பாடு, இட்லி இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அவங்க அவங்க பார்த்தவர் ஐடியில் வேலை செய்கிறவர் தான். ஒரு ஒரு அந்த ஆட்டோ, அவர் அந்த முஸ்லீம் பிரதர் வந்து ஆட்டோ ஓட்டுறவர். அப்போ அப்போல்லாம் அவங்க எல்லாருமே எந்த வேலையில் இருந்தாலும், நீ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, உனக்கு நீ வந்து நீ உங்ககிட்ட பணம் இல்லைனா கூட கண்டிப்பாக டைம் இருக்கும், உன்னால உதவி செய்ய முடியும், ஓகேவா? அதனால் சோம்பேறித்தனமாக நான் பணம் கொடுத்துட்டேன், நான் காணிக்க கொடுத்துட்டேன், அவங்க செஞ்சுப்பாங்க, அவங்க செஞ்சுப்பாங்க. சில பேரை தாங்கிறது தப்பு கிடையாது, ஒருத்தவங்களை ஹெல்ப் பண்ணுறது தப்பு கிடையாது. நான் பணம் யாருக்கும் கொடுக்க வேணாம்னு சொல்லலை. ஆனால் பணம் கொடுத்தா போதும் அவங்க பார்த்துப்பாங்க, நான் பார்த்துக்க மாட்டேன்னு சொல்கிறது வேஸ்ட்டு. உலகத்துலேயே ரொம்ப காஸ்ட்லியானது பணம்லாம் கிடையாதுங்க, டைம். அந்த டைமை நீங்கள் உங்கள் இயேசுக்கு கொடுக்க முடியலன்னா அப்புறம் எப்படி? அந்த டைமை ஃபஸ்ட்டு கொடுங்க. அந்த டைமை உங்கள் லவ்ட் ஒன்ஸ்க்கு கொடுங்க. உங்கள் அப்பாவுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ உங்கள் வயசான அந்த டைமை கொடுங்க. உங்கள் மனைவிக்கு அந்த டைமை கொடுங்க. பிஸி பிஸி பிஸின்னு எல்லாருமே பிஸி தான், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அடுத்தவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கணும், உங்கள் கையால் நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்க, என் சர்ச்சில் கொடுத்துட்டேன், சர்ச்சில் காணிக்க கொடுத்துட்டேன், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. என்ன கேட்க போனீங்கன்னா நீங்கள் தசமபாகம் கூட நீங்கள் உங்கள் சர்ச்சில் கொடுக்குறத விட நீங்கள் ஏழைங்களுக்கு உதவி செய்கிறது எனக்கு வந்து என்னோட என்னோட வியூ அது. அது அது வந்து நீங்கள் உடனே சொல்லி பைபிளையே தப்பாக சொல்கிறீ அப்படின்வாங்க. பைபிளை தப்பாக சொல்ல, பழைய ஏற்பாட்டில் தசமபாகம் கேட்குறாங்க, புதிய ஏற்பாட்டில் தசமபாகம் கிடையாது. உங்கள் உங்களோட சபைக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். தாராளமாக அதை நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம். தசனபாகம்னு கிடையாது, நீங்கள் அதோட அதிகமாக கூட கொடுக்கலாம். அதை நான் அதை சொல்ல வரல. ஆனால் தசனபாகம்ன்ற பேரில் வந்து நீங்கள் திருப்பி அதை வந்து நான் பத்தில் ஒரு பங்கு கொடுப்பேன், அப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் பண்ணுவேன்றது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. அதுக்கு அதுக்கப்புறம் நான் அது வந்து வந்து இதாக சொல்ல வரல. பட் ஏன்னா நான் I see a lot of difference between Old Testament and New Testament. கொடுங்க, இல்லையே அப்போஸ்தலர் காலத்தில் எல்லாம் விற்று கொடுத்தாங்களே, நான் என்ன சொல்கிறேன்னே, உங்கள் உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு தேவையாக இருந்தால் கண்டிப்பாக கொடுங்க. நீங்கள் அதை ஃபுல்லாக படிச்சிங்கன்னா அதில் என்ன இருக்குன்னா, ஏழைங்களுக்கு கொடுங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க, ஏழைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அம்மிக்கு குலுக்கி அவர் திருப்பியும் கொடுப்பார்னு ஒரு வசனம் பைபிள் இருக்குது தெரியுமா? அந்த வசனத்தை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை திருப்பியும் டாப் டு பாட்டம் படிச்சிங்கன்னா அந்த வேர்ஸில் எங்கேயாவது ஊழியக்காரங்களுக்கு கொடுக்குன்னு இருக்கா, இல்லை ஏழைங்களுக்கு கொடுக்கணுன்னு இருக்கான்னு மட்டும் படிச்சுக்கோங்க. அந்த வேர்ஸை நீங்கள் திருப்பியும் போய் பைபிளை தேடுங்க. தேடினீங்கன்னா அதில் ஏழைங்க கொடுக்கணுன்னு பற்றி மட்டும்தான் இருக்குமே தவிர நீங்கள் வந்து உங்கள் பாஸ்டருக்கோ இல்லை உங்கள் இது ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்காது. இது சொன்னால் பல பேருக்கு கோவம் வரும். அதனால் நான் நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையான ஊழியக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள தேடி கொடுங்க. ஒரே இடத்துல போயிட்டு அதை அதை போட்டு டம்ப் பண்ணாதீங்க. இன்றைக்கி நிறைய பேர் அடிபட்டு உதப்பட்டு அவமானப்பட்டு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்கள தேடி நல்லவங்களாக பார்த்து கொடுங்கன்னு தான் சொல்ல வரேனே தவிர அதை அதை வந்து அவங்களோட பர்சனல் யூஸுக்கோ அவங்களோட பந்தா லைஃப்க்கோ யூஸ் பண்ணுற big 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 mega சர்ச்சஸ்க்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லை, இல்லை. அதனால் ஜபிக்கிறதுக்கு நம்ம காரணம் தேட வேணாம். ஆயிரம் காரணங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு நம்ம ஜபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே சமயத்தில் ஜபிக்கிறதுக்கு ஆள் தேட வேண்டாம். அவங்க ஜபிச்சாதான் வந்து இயேசு கேட்பார்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஜபிச்சாலும் நான் ஜபிச்சாலும் யார் ஜபிச்சாலும் இயேசு அதை கேட்பார். நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. அண்டு உதவி செய்யணும் உங்கள் கையால் செய்யுங்க, நீங்களாக போய் செய்யுங்க. சோம்பேறித்தனப்பட்டுட்டு இவர் கொடுப்பார் அவர் செய்வார்னா நினைக்காதீங்க. ஏன்னா இயேசு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, எவன் பசியாக இருக்கானோ அவனுக்கு ஆகாரத்தை கொடு, எவன் தாகமாக இருக்கானோ தண்ணியை கொடு, எவன் துணிமணியில் இருக்கானோ துணி வாங்கி கொடு, அவன் எவனா வந்து கஷ்டப்படுறானா நோய்வாய்ப்பட்டிருக்கானோ அவனுக்கு போய் ப்ரே பண்ணு. இப்படி வந்து அவர் நிறைய சொல்லியிருக்காரே தவிர நீ வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சர்ச்சிலேயே உக்காந்துட்டு அங்கே போனால் மட்டும் போதும்னு அவர் சொல்லவே இல்லை. நீங்கள் போங்க, போகாமல் இருங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு போய் உதவி செய்ய வேண்டியது மஸ்ட்டு. ஏன்னா ஜீசஸ் சொல்லியிருக்கிறது, நீ ஏழைங்களுக்கு செஞ்சால் எனக்கு செஞ்ச மாதிரி அப்படின்றார். You know why? Jesus loves you and I love you.